வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். அதுவும் வாழைப்பழத்தை பற்றி பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேஞ்சரான ஒரு ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் 40ன்ற ஒரு ஐசோடோப் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். அதிகமான கதிரியக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கும். இந்த பொட்டாசியம் 40 வந்து பார்த்திங்கன்னா டிகே ஆகி ஆர்கான் 40ஆக மாறிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரான எலமெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டாசியம் 40. ஆனால் இது வாழைப்பழத்தில் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 100லேருந்து 150 பெக்வரல்ஸ் பெர் கிலோகிராம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வாழைப்பழத்தில் இருக்குது. இது எவ்வளோ கதிர்வீச்சு வந்து வெளியேற்றுன்னு பார்த்தீங்கன்னா 0.1லேருந்து 0.2 மைக்ரோ செவரட்ஸ் பெர் ஹவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரேடியேட் பண்ணும். அதாவது ரொம்ப ரொம்ப கம்மி தான் ஒரு மனிதனை வந்து தாக்குறதுக்கு. அதாவது நீங்கள் எத்தனை வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா நம்ம இதை வந்து தாக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 பில்லியன் வாழைப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அதாவது 100 கோடி கோடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாழைப்பழத்தை சாப்பிட்டா தான் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் 40 வந்து உங்களை தாக்கும். பட் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இல்லை. இது மட்டும் இல்லை, கேரட்டில் வந்து பார்த்திங்கன்னா உரேனியம் இருக்குது. அதே மாதிரி ஸ்பினாச்சில் வந்து பார்த்திங்கன்னா தோரியம் இருக்குது. இந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு பொருளில் இருந்தாலுமே இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம உடம்ப வந்து இதுங்கெல்லாம் வந்து பாதிக்காது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.